அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் வத்தலகுண்டு. வத்தலகுண்டுக்கு அருகாமையில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஒரு நாலு ஏக்கர் வாழைத்தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு பேஸ் அமைஞ்சிருக்கு. நாலு ஏக்கருமே ஃபுல்லாக வாழைத்தோப்பு போட்டிருக்காங்க. உள்ள ஊடு பயிராக தென்னங்கன்று நட்டிருக்காங்க. கன்றுக்கு வந்து தென்னங்கன்று ஒன்றரை வருஷம் ஆச்சு நட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா காப்பு வாழைக்காய் காய்ச்சி ரெடி ஆயிடுச்சு, வெட்டுக்கு ரெடியாக இருக்குது. ரெண்டு கிணறு, ரெண்டு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். நம்ம இடத்துக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா வைகை ஆறு ஓடுது. ஆற்று பாசனமும் இருக்குது. தண்ணிக்கு பற்றாக்குறை கிடையாது. நல்ல பராமரிப்பில் தான் இருக்குது. நம்ம வத்தலகுண்டுலேருந்து வத்தலகுண்டுலேருந்து நம்ம இடத்துக்கு அரை மணி நேரத்தில் வந்து சேர்ந்துடலாம். நாட்டு வாழை விவசாயம் பண்ணியிருக்காங்க. தண்ணி கிணத்துல பார்த்திங்கன்னா மேலாப்பில் பத்து அடியில் இருக்குது. தண்ணி நல்லா ப்ளூ கலரில் நல்ல தண்ணி. வீடு வந்து ஒரு மூணு சென்ட்டில் வீடு இருக்குது. ஆஸ்பெஸ்டாஸ் வீடு. கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. நம்ம இடத்துக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அப்படியே ஆற்று பாசனம், வைகை ஆறு. வைகை ஆற்று புளியும் நம்ம வயலினுடைய புளியும் ஒரே புள்ளி தான். ஏக்கரின் விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஓனர் கேட்குற அமௌண்ட்டு இருபத்தி ஏழு லட்சம். இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசிக்கலாம். மொத்தம் நாலு ஏக்கரு. நாலு ஏக்கர் ஃபுல்லாகவே வாழை போட்டு விவசாயம் பண்ணியிருக்காங்க. சுற்றிலும் ஏரியா ஃபுல்லாகவே வாழை தான் அதிகமாக விவசாயம் பண்ணியிருக்காங்க. இப்போ வாழைத்தோப்போட வாங்கினாலும் நல்ல ஒரு வருமானம் ரெடியாக இருக்குது. இடம் பிடிச்சிருந்தால் நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள், ரேட் குறைச்சி பேசிக்கலாம்.